இனிய நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். ஒரு முறை புத்தருடைய சீடன் புத்தரை பார்த்து கேட்டானா, இந்த உலகத்துல வாழ்கிற பல மனிதர்கள் எதற்காக வாழ்நாள் முழுவதும் ஏழ்மையிலே வாழ்ந்து ஏழையாகவே இறந்து போகிறார்கள் அப்படின்னு கேட்டானா. அதை கேட்ட புத்தர் சொன்னாராம், நான் ஒரு கதை சொல்றேன், அதுல கணவனும் மனைவியுமான ஒரு ஆண் மயிலும் பெண் மயிலும் மனிதனுடைய ஏழ்மைக்கான காரணத்தை பத்தி பேசிக்கொள்கிறார்கள். அதை கேட்ட பிறகு எந்த ஒரு மனிதனும் ஏழையாகவே வாழ மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கதையை சொல்ல ஆரம்பிச்சாராம். ஒரு கிராமத்துல ஒரு பரம ஏழை பூசாரி தன்னுடைய மனைவி மக்களுடன் வசித்து வந்தாராம். ரொம்பவும் நல்ல குணம் உள்ளவராம், கருணை உள்ளம் படைத்தவராம், வேத சாஸ்திரங்களாம் கூட படித்தவராம். அவர் வீட்டு தோட்டத்துல ஒரு மரம் இருந்ததாம். அந்த மரத்துக்கு மேல ஒரு ஆண் மயிலும் பெண் மயிலும் குடியிருந்ததாம். அந்த மயில்களுக்கு தேவையான உணவு, தண்ணி எல்லாமே இந்த ஏழை பூஜாரி தான் கொடுப்பாராம். என்ன ஆனாலும் சரி, ஆனா இந்த மயில்களுக்கு உணவு கொடுக்கறத மட்டும் நிறுத்தவே மாட்டாராம். அவ்வளவு நல்லா அந்த மயில்களை பார்த்து கவனிப்பாராம். ஒரு நாள் பெண் மயில் அந்த ஆண் மயிலை பார்த்து சொல்லிச்சான், இந்த பூசாரி எவ்வளவு நல்ல மனுஷனா இருக்காரு, நம்மளெல்லாம் எவ்வளவு நல்லா கவனிச்சுக்கிறாரு, அவருக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் நமக்கு உணவு கொடுக்கறது நிறுத்த மாட்டேன்றாரு, அவருடைய பங்குல நமக்கு எடுத்தாந்து அந்த உணவை கொடுத்துட்டு போறாரு. ஆனா இவருடைய தலைவிதியை பாரு, எவ்வளவு மோசமா இருக்குது, இவர் ஏன் இவ்வளவு ஏழையா வாழணும், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு அந்த பெண் மயில் ஆண் மயிலை பார்த்து சொல்லிச்சான். அதுக்கு அந்த ஆண் மயில் சொல்லிச்சான், நீ சொல்றதும் சரிதான், இனிமேலு இந்த ஏழையுடைய தலைவிதி மாறியே ஆகணும், அதை நம்ம மாத்தலாம், அதுக்கு என்னால முடிஞ்ச ஒரு வழியை நான் சொல்றேன், பூசாரி உணவு எடுத்துட்டு வரட்டும், அப்ப அதுக்கான வழியை நான் அவர்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிச்சான். பெண் மயிலும் தலையசைச்சுட்டான். அந்த நேரம் பார்த்து பூசாரி மயில்களுக்கு உணவு கொண்டு வந்தாராம். உணவை வாங்கிக்கிட்டு அந்த ஆண் மயில் பூசாரியை பார்த்து சொல்லிச்சான், நீங்க இவ்வளவு நாள் ஏழ்மையில வாழ்ந்தது போதும், இனிமேல் உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது, நீங்க நல்லா வசதியா வாழ போறீங்க, நான் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை சொல்றேன், அது பிரகாரம் நீங்க செஞ்சா போதும், நீங்க நேரா இந்த நாட்டுடைய அரசனை போய் பாருங்க, அவர்கிட்ட போய் வேலையை கேளுங்க, அவரை பார்த்து சொல்லுங்க, நான் உங்களுக்கு வேண்டிய இந்த நாட்டுக்கு வர எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த கேள்வியா இருந்தாலும் சரி, அதுக்கு வேண்டிய பதிலை என்னால கொடுக்க முடியும், ஆனா தினம் எனக்கு நீங்க 100 தங்க காசு மட்டும் சம்பளமா கொடுக்கணும் அப்படின்னு கேளுங்கன்னு. அதை கேட்ட பூசாரி சொன்னாராம், என்னால எப்படி இந்த நாட்டுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்க முடியும், அதான் இந்த நாட்டுக்கு வர கேள்விகள்லாம் பதில் சொல்ல முடியும், அதுக்கு எனக்கு போய் எங்கன்னா ராசா 100 தங்க காசு கொடுப்பாரா, இப்படி நான் போய் கேட்கலாமா, இதுல நியாயமா அப்படின்னு அந்த பூசாரி சொல்ல மயில் சொல்லிச்சான், நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் இல்லையா, நீங்க தைரியமா போய் ராஜா கிட்ட நான் சொன்னதை கேளுங்க, வேலையை கேளுங்க, 100 தங்க காசும் கேளுங்க, உங்க வாழ்க்கையை மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிச்சான். பூசாரியும் தன்னைத்தானே தைரியப்படுத்திக்கிட்டு நேரா அரசனை போய் பார்த்தாராம். அரசன் கிட்ட போய் இந்த மயில் சொன்னா போலவே எல்லாத்தையும் சொன்னாராம். அதை கேட்ட அரசவையில இருந்த எல்லாருமே ரொம்ப ஆச்சரியத்துடன் பார்த்தாங்களாம். என்ன இது, இந்த நாட்டின் மந்திரிக்கே 100 தங்க நாணயம் ஒரு நாளைக்கு சம்பளம் கிடையாது, இந்த ஏழை பூசாரின்னா வந்து வேலைக்கு 100 தங்க காசு கேட்கறாரு, அப்படின்னா இவரால நாட்டு பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்க முடியும்னு தெரியலையே அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்களாம். அந்த சமயம் பார்த்து அரசவையில இருந்து மந்திரி சொன்னாராம், இந்த பூசாரி சொல்றதுல ஏதோ விஷயம் இருக்குது, அதனால மன்னரை பார்த்து சொன்னாராம், நீங்க இந்த பூசாரிக்கு கண்டிப்பா வேலையை கொடுத்துருங்க, இந்த பணியில அமர செய்யுங்க அப்படின்னாராம். ராஜாவும் மந்திரி சொல்றதை தட்டலையாம். சரி, நாளையில இருந்து நீங்க வேலைக்கு வரலாம், உங்களுக்கு 100 தங்க காசு நான் தரேன் அப்படின்னு மன்னரும் ஒத்துக்கிட்டாராம். அதுக்கு பிறகு தினம் பூசாரி அரசவைக்கு போக ஆரம்பிச்சாராம். சாயங்காலம் வரும்போது 100 தங்க காசுங்களோட வீட்டுக்கு வருவாராம். கொஞ்ச நாள்லயே பூசாரியுடைய வாழ்க்கை ரொம்பவும் மாறி போச்சாம். நல்ல வசதி வாய்ப்பு பொன் பொருள்னு அவர் வாழ்க்கை மாறி போயிடுச்சாம். நல்ல வசதியான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சாராம். இப்படி பூசாரியோட நாட்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா சென்று கொண்டு இருந்ததாம். ஒரு நாள் அரசவைக்கு பக்கத்து நாட்டு தூதர் ஒருவர் வந்தாராம். மன்னரை பார்த்து சொன்னாராம், மன்னா, எங்க நாட்டு அரசன் உங்ககிட்ட 2 கேள்விகளுக்கு விடையை கேட்டுட்டு வர சொல்லியிருக்காரு. அந்த கேள்விகளுக்கு சரியான விடையை உங்க நாட்டுல இருக்கிறவங்களோ இல்ல உங்களாலேயோ கொடுக்க முடியலன்னா எங்க நாட்டு மன்னர் உங்க நாட்டு மேல போர் தொடுக்க போறாராம் அப்படின்னு சொல்ல மன்னர் சொன்னாராம். சரி, அந்த கேள்விகள் என்னன்னு நீங்க சொல்லுங்க, அதுக்கான விடையை நாங்க சொல்றோம்னு சொல்ல அந்த தூதர் சொன்னாராம், நான் எங்க நாட்டுல இருந்து 3 சிலைகளை கொண்டு வந்திருக்கேன். பார்ப்பதற்கு 3 சிலையும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா அந்த சிலைகள்ல எந்த சிலை சிறந்த சிலைன்னு நீங்க சொல்லணும் அப்படின்னு அந்த தூதர் சொன்னாராம். மன்னரும் அந்த சிலைகளை பார்த்தாராம். 3 சிலையும் அச்சில பார்த்தா போல ஒரே மாதிரி இருந்ததா, எந்த வித்தியாசமும் இல்லையா. இதுல எப்படி சிறந்த சிலைன்னு கண்டுபிடிக்கிறது தெரியலன்னு மன்னருக்கு ரொம்ப குழப்பமா இருந்ததாம். அரசவையில இருந்த மந்திரியாரு அங்க இருக்கிற எல்லாருமே சிலையை உன்னிப்பா ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு பார்த்தாங்களாம். ஆனா யாராலையுமே அதுல என்ன வித்தியாசம் இருக்கு, அதுல எந்த சிலை சிறந்த சிலைன்னு கண்டுபிடிக்கவே முடியலையாம். எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து முழிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். மன்னர் பூசாரியை பார்த்து கேட்டாராம், நீங்க தான் இந்த கேள்விக்கான சரியான விடையை சொல்லணும், இந்த 3 சிலைகள்ல எது சிறந்த சிலைன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட பூசாரி கொஞ்சம் கூட தயங்காம சொன்னாராம், மன்னா, இந்த 3 சிலைகளும் ஒரு அறைக்குள்ள எடுத்து வச்சிடுங்க, நான் மதியம் உணவுக்கு சாப்பிட போறேன், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்து இதுக்கான விடையை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். மன்னரும் ஒத்துக்கிட்டாராம். தூதரும் அங்கேயே உட்காந்துட்டாராம். பூசாரி கிளம்பி வீட்டுக்கு வந்தாராம். வீட்டுக்கு வந்து சேர்ந்த பூசாரி அந்த 2 மயில்களை பார்த்து அந்த 3 சிலைகளை பற்றியான கேள்வியை சொல்லிட்டு அதுல எப்படி சிறந்த சிலையை கண்டுபிடிப்பது என்று கேட்டாராம். அதை கேட்ட மயில் சொல்லிச்சான், இதுல நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க இங்கிருந்து போகும்போது ஒரு கம்பியை எடுத்துக்கிட்டு போங்க, அந்த கம்பியை கொண்டு போய் ஒரு ஒரு சிலை காதுல விடுங்க, அந்த கம்பி எந்த வழியா வெளியே வருதுன்னு மட்டும் சொல்லுங்க, அதுக்கப்புறம் அதுல எது சிறந்த சிலைன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு அந்த மயில் சொல்லிச்சான். அதே பிரகாரம் பூசாரியும் செஞ்சாராம். கம்பியை கொண்டு போய் முதல் சிலை காதுல விட்டாராம். முதல் சிலை காதுல கம்பி விட்ட உடனே அது அடுத்த பக்கம் காதுல இருந்து வெளியே வந்துடுச்சான். ரெண்டாவது சிலையில காதுல விட்டாராம். ரெண்டாவது சிலை காதுல விட்ட உடனே அந்த கம்பி வாய் வழியா வெளியே வந்துதான். மூணாவது சிலையில காதுல கம்பியை விட்டாராம். அந்த மூணாவது சிலையில கம்பி வயிற்றுக்குள்ள போய் நின்றுடுச்சான், எந்த வழியாவும் வெளியே வரலையாம். இதை பார்த்துக்கிட்டு பூசாரி மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி வந்தாராம். வந்து மயில் கிட்ட நடந்ததை சொன்னாராம். அப்ப அந்த மயில் சொல்லிச்சான், முதல் சிலை சிறந்த சிலை கிடையாது, ஏன்னா அதுகிட்ட என்ன சொன்னாலும் அது ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுருது. ரெண்டாவது சிலை காதுல வாங்கி வாய் வழியா வெளியே விடுது. மூணாவது சிலை தான் சிறந்த சிலை. ஏன்னா அது எதை கேட்டாலும் காது வழியா வாங்கி அதுக்குள்ளேயே தக்க வச்சுக்குது. அதுக்கு வேணும் போது, அதுக்கு பயன்படும் போது மட்டும் அந்த விஷயங்களை அது வெளியே கொண்டு வரும். அதனால அந்த மூணாவது சிலை தான் சிறந்த சிலைன்னு நீங்க தைரியமா போய் சொல்லுங்கன்னு பூசாரியை பார்த்து சொல்லிச்சான். மயில் சொன்ன பதிலை கேட்டுக்கிட்டு பூசாரி நேரா அரசவைக்கு வந்து சேர்ந்தாராம். மன்னரையும் தூதரையும் பார்த்து மயில் சொன்ன பதிலை சொன்னாராம். அதை கேட்ட தூதர் இதுதான் சரியான விடைன்னு ஒத்துக்கிட்டாராம். அதன் பிறகு மன்னர் தூதரை பார்த்து இரண்டாவது கேள்வி என்னன்னு கேளுங்கன்னு சொல்ல தூதர் சொன்னாராம், என்னுடைய இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்ந்தால் இவர் வாழ்வார், இறந்தால் இவர் வாழ்வார், இதுக்கு என்ன விடைன்னு சொல்லுங்க அப்படின்னாராம். அதை கேட்ட மன்னர் பூசாரியை பார்த்து மறுபடியும் இதுக்கான விடையை நீங்க தான் சொல்லணும்னு சொன்னாராம். அதை கேட்ட பூசாரி சொன்னாராம், இன்னைக்கு இதுக்கான விடையை நான் சொல்ல மாட்டேன், நாளைக்கு அரசவைக்கு வரும்போது இதுக்கான விடையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போனாராம். நேரா வீட்டுக்கு வந்து மயில் கிட்ட அந்த கேள்வியை கேட்டாராம். மயில் சொல்லிச்சான், முதல் கேள்விக்கான பதில் வைத்தியர். ஏனென்றால் நோயாளி உயிர் வாழற வரைக்கும் தான் வைத்தியனால வைத்தியம் பார்க்க முடியும். நோயாளி இறந்துட்டா அதுக்கப்புறம் வைத்தியம் பார்க்க முடியாது, பணம் சம்பாதிக்க முடியாது, அவனாலேயும் வாழ்க்கை வாழ முடியாது. அதனால வாழும்போது வாழ்வான் என்றால் வைத்தியன். ரெண்டாவது கேள்விக்கு பதில் இறுதி சடங்கு சம்பிரதாயம் செய்கிற பிராமணன். ஏனென்றால் ஒருவர் இறந்தால்தான் இவருக்கு வேலையே.
இறந்த பிறகுதான் இவரால் வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு மயில் சொல்லிச்சான். அந்த பதிலை கேட்டுக்கிட்டு பூசாரி மறுபடியும் அரசவைக்கு வந்து சேர்ந்தாராம். மன்னரையும் தூதரையும் பார்த்து அதுக்கான விடையை மயில் சொன்னா போலயே சொன்னாராம். அதை கேட்ட தூதர் சொன்னாராம், இதுதான் சரியான விடை, நான் என் நாட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூதர் அங்கேருந்து கிளம்பி போனாராம். மன்னருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துதான். பூசாரி எப்படி இவ்வளோ புத்திசாலியாக இருக்கிறார், கேட்குற கேள்விக்கெல்லாம் இவ்வளோ சரியான விடை இவரால் மட்டும் இந்த நாட்டில் யாராலையும் சொல்ல முடியாத பதிலை இவரால் மட்டும் சொல்ல முடிஞ்சுதுன்னு பூசாரியை பார்த்து கேட்டாராம். நீ எந்த கேள்வி கேட்டாலும் வீட்டுக்கு போயிட்டு வந்து தான் அதுக்கான பதிலை சொல்கிற, அதுக்கு பின்னால் உள்ள ரகசியம் என்ன நீ சொல்லு அப்படின்னு கேட்டாராம். அதை கேட்ட பூசாரியால் உண்மை சொல்லாமல் இருக்க முடியலையாம். பூசாரி எல்லா உண்மையும் சொல்லிட்டாராம். மன்னருக்கு அதை கேட்ட பிறகு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததாம். உடனே நான் அந்த மயில்களை பார்க்கணுன்னு பூசாரி வீட்டுக்கு கிளம்பி வந்தாராம். மயில்களை பார்த்து சொன்னாராம், நீங்கள் எப்படி இவ்வளோ புத்திசாலிகளாக இருக்கிறீங்க?
உங்களால் எப்படி இவ்வளோ புத்திசாலித்தனமாக பதிலெல்லாம் சொல்ல முடியுதுன்னு மன்னர் கேட்க மயில்கள் சொல்லிச்சான், ஒன்றும் இல்லை மன்னா, நாங்கள் இந்த பூசாரி வீட்டில் இருக்கிற இந்த மரத்தில் தான் வளர்ந்தோம். நாங்கள் வளரும் போதெல்லாம் இந்த பூசாரி தன் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வேதம், சாஸ்திரம், உபநிஷதங்கள், காவியங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப உரக்க படிப்பார். அதெல்லாம் கேட்டு கேட்டு தான் வளர்ந்தோம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை நாங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த ஆரம்பித்தோம். அப்படி பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது தான் எங்களுக்கு நல்ல ஞானம் பிறந்தது. அந்த ஒரு ஞானத்தை வச்சு தான் நாங்கள் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னோம். ஆனால் ஞானத்தை எல்லாம் நல்லா கற்றுக்கொண்டார் இந்த பூசாரி. இவ்வளவு நாளாக கற்றுக்கொண்ட ஞானத்தை அவர் நடைமுறைப்படுத்தினதே கிடையாது. அதை நடைமுறைப்படுத்த தவறிவிட்டார்.
அவருக்கு இருக்கிற திறன் என்ன என்று அவருக்கே தெரியாது. அது தெரிஞ்சுக்கணும் என்ற அவர் ஆவலும் ஒரு முயற்சியும் அவர் செய்ததும் கிடையாது. அதனால தான் எத்தனை நாளாக அவர் ஏழையாக வாழ்றதுக்கு காரணம் அப்படின்னு இந்த மயில் சொல்லிச்சான். எனவே நண்பர்களே, கடவுள் எல்லாருக்குமே ஒரு விசேஷமான திறமையை திறனை கொடுத்து தான் படைத்திருக்கிறார். யார் ஒருவர் அந்த திறன் என்ன என்று தெரிந்து கொண்டு அந்த திறனை தன் வாழ்க்கையில செயல்முறைப்படுத்துகிறார்களோ அவங்க நிச்சயமாக ஏழ்மையில வாழ மாட்டாங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்க.